ஹாய் பிரண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாருங்கள், நீங்களே சொன்னாங்க என்ன இருக்கும் இது. சிக்கன் சிக்கன் பிரியாணி பாருங்கள். தொட்டுக்க தயிர் பச்சடி செஞ்சோம், காலி ஆயிடுச்சு. இப்போது சரி செஞ்சு போடலை வீடியோவை, இப்போ செஞ்சதை ஜ நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹாப்பி சண்டே ஃப்ரெண்ட்ஸ். செஞ்செல்லாம் முடிச்சாச்சு, சாப்பிட்டுட்டோம். மீதி இவ்வளோ இருக்குது. உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்க? பிரியாணி, சிக்கன் பிரியாணி. வாங்க சாப்பிட்லாம். அப்படியே மூடி வச்சுட்டோன்னா அது கொஞ்சம் பல பலன்னு இருக்கிறத கூட அப்படியே மூடி வைக்கவே ரொம்ப வெந்த மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா பல பலன்னு இருக்குது, நல்லா செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து எங்கள் மருமக செஞ்ச சமையல் இது. இந்த பிரியாணி நான் செய்யவில்லை. பிரியாணி லெக் பீஸ் சாப்பிடுங்க வாங்க. தயிர் பச்சடி செஞ்சோம், காலி ஆயிடுச்சு, சாப்பிட்டோம். ஆட்டு ஈரல் செஞ்சோம், அதுவும் காலி ஆயிடுச்சு. இப்போது இருக்கிறது இந்த சிக்கன் கொஞ்சம் நிறைய செஞ்சிட்டோம், அதனால் இவ்வளோ இருக்குது. செம்ம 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 டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே பாய். உரம் வீடியோ போடுவேன், அது கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி கொடுக்கணும். ரொம்ப வேலை ஃப்ரெண்ட்ஸ். நான் கஷ்டப்பட்டு போடுறத நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸாக இருக்கும் அந்த உரம் வீடியோ. அதை தவறாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் யூஸு, எனக்கும் யூஸு. செடிங்க நம்ம.